என்ன பிடிக்கூடாதுன்ற?
ஜாலி ஜாலி சொல்லு.
ஜாலி
ஜாலி ஜாலி.
Jolly jolly.
Wow. நீ சொல்லு. இதியா என்ன அட்டகாசம் வருமா?
வாவ்.
வாவ் சொல்லு.
உட்காந்து உட்காந்து கீழே உட்காந்து கொஞ்சம் கொஞ்சம்.
Jolly.
Jolly jolly. இப்போ சவுண்ட் வருது பாத்தியா?
Dance dance dance.
வாவ்.
Wow.
ம்.
Joe குளிக்கலாமா? தியா ஜோ குளிக்கலாமா? ஜோ குளிக்கலாமா? குளிக்கலாமா? Jolly jolly jolly. உட்காச்சுக்கோ. Sit down, sit down. Clap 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 பண்ணு, கிளாப் பண்ணு. கார் ட்ரூ ஓட்டு, ட்ரூ ஓட்டு. பாம் பாம் பாம். காமி, பாட்டிக்கிட்ட காமி.
அப்படியே உருட்டி விட்டுறணும்.
என்னது அது?
பேக்.
எங்கே போடணும் அதை? அது எங்கே போடணும்? எங்கே போடணும்? அவன் மாட்டேன். ஆ, தலையில் வச்சுக்கலாமா?
வாவ். மொட்டை.
மொட்டை மொட்டை மண்டை மொட்டை மண்டை நீ மொட்டையா நீ? யாரும்மா அது? ஜான்சியை கூப்பிடு, ஜான்சியை கூப்பிடு. ராதிகா எங்க? ராதிகா, ராதிகா எங்க? ராதிகா, ராதிகா கூப்பிடு. ராதிகா, ஐயோ ராதிகா.
வித்யா.
பாகுபலி நீ சொல்லு. பாகுபலி. கால பருமா.
வித்யா பாடு. ராணு
ராணவ் ராணவ் மும்பைக்கு ராணவ்.
மும்பைக்கு
நீ பாடு. ஆ சரி, புஷ்பா, புஷ்பா பாட்டு பாடு. இங்கே பாரு, இங்கே காமி. சுசிகி, இங்கே பாரு, சுசிகி பாடு. புஷ்பா பாட்டு பாடு. சுசிகி அப்படியா? ஆ
சாங் பாடுறியா? சீ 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 இந்த ஹிதியா ஒரு சீ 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 இந்த ஹிதியா ஒரு சீ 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 சீ
பாடு. சீ சீ பாடு. என்னது? பாட்டி பாரு, பாட்டி பாரு. இங்கே பாரு, சீ சீ பாடு பாடு. என்ன நிமிந்து பாரு, பாட்டி பாரு.
சீ சீ சீ.
Please please. உங்கள் பேர் என்ன? உன் பேர் ஜான்சியா? உங்கள் பேர் ஜான்சியா? ஹிதியா இல்லையா? ஹிருதய வீணா. வீணா வி தீனா இல்லைம்மா, வீணா.
வியா.
வி வி இல்லைம்மா, வீணா. ஐயா ஹிருதயா.
ஹிருதி ஹித்தி ஹித்தி ஹித்தி. சரி, மாமா எங்கே போயிருக்கான்? அக்கா கேரளா. விவியில் கேரளா சொல்லு. அம்மா ஏரோப்ளேன் போகுதுமா மேலே. ஜாலி பாய். ஏரோப்ளேன் பாய் சொல்லு. பாய். யார் தட்டுறா? இல்லம்மா. ஐயா ஐயா, என்ன இவ்வளோ பேசுகிற நீ? பாப்பா
பாப்பா பாடும் பாட்டு.
பாப்பா பாடு, நீ பாடு. கேட்டு தலையா ஆட்டு.
மூணு பேரும் இந்த டப்பு நீயும் நானும் நீயும் ஒன்று தானே. இதையா பாப்பா? ஏய், மூணு தானே பேசுகிறேன்.
ஏய் ஹிருதயா, ராதிகா, இது விவியா, வீணா. ஷாம் எங்க? டாட்டா.
பாய் ஆஃபீஸ் போயிடுச்சாப்பா.
அத்தை எங்க? அன்பு எங்க? அருண் எங்க? தாத்தா எங்க? பாட்டி எங்க? பாட்டி பாட்டி இது இருக்கேனே. பாட்டி எங்க? பாட்டி பத்து பத்து சொல்லு. பத்து பத்து சொல்ல மாட்டியா?
எந்திரி.
ஏந்துக்கணுமா? Get up get up, stand up stand up. ஏந்திரு ஏந்திரு ஏந்து. Try try women's day. ஆ ஏந்திரு. Get up get up.
சிங்கம் பெண்ணே.
ஏய் ஏந்திரு ஏந்திரு. கமான், உன்னால் முடியும் வித்யா, உன்னால் முடியும். ஏந்திரு. ஏய் ஏய் எழுப்பி. ஏய் clap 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 clap. Wow, clap இதே கிளாப். பாருமா வேணும்ட்டு இறங்கணுமா? இறங்கு. நீ தான் தைரியமான ஆளாச்சு, இறங்கு. தைரியமான ஆள், இறங்கு. அம்மா ஆச்சு ஆச்சு ஆச்சு. இல்லை பாட்டி காணோம், அத்தை காணோம். ஏ ஐயோ, இறங்க முடியாது. அடி வாங்குவ, ஊந்துருவ,
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை, வாய்ப்பில்லை.
அவ்வளோதான். ஊ ஊ ஊ ஊ வரும், ஊ வரும். ஓ பாட்டி காலில் ஊ இல்லை.
பாட்டிக்கு டாக்டர் என்னம்மா பண்ணாரு? இங்கே பாரு. ஆ, ஊச்சி. இப்படி பாரு, நிமிரு. பாட்டிக்கு டாக்டர் இங்கே பாரு, பாட்டி பாரு. ஓய் ஏய், பாட்டி காலில் ஊவா நிமிர மாட்டேன்னு. தொடு.
பாட்டி வா.
பரவாயில்ல, தொடு.
தொடுவா தொடுவா, சூடு.
இரு இரு, தொடு தொடு.
தா, தொடு தொடு, வா, குடி வா. அந்த பயம் இருக்கட்டும்.
பரவாயில்ல பரவாயில்ல, கொஞ்சோண்டு தொடு.
வா, தொடு வா. ம் இந்தா தொடு தொடு.
பரவாயில்ல, தொடு, இந்த தொடு.
ஆ நான் நான் no no no.
No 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 no
Ah
no no. இந்த இந்த பரவாயில்ல பரவாயில்ல, இந்தா டச் டச்.
சூடு.
ஆ, இந்த இந்த நீ தொடு.
தொடு.
No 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 no. இந்த கொஞ்சோண்டு குடி. கீ கீழே வைக்கணுமா? இந்த இதோ ஆ வச்சுட்டேன்.
வந்து முத்திருந்தேன் நாட்டிக்கண்டி.
குடிக்கிறியா?
நான் இனிக்கிறியே பஞ்சு மிட்டாயா பஞ்சு மிட்டாயா.
சுத்து சுத்து. ராணவ் பாருமா.
மோ. ஆ. ஆ. ஆ.
ஆ, அதானது ராணவ். அப்போ அம்மா
அது அம்மம்மா சொல்லாத, அம்மம்மம்மா அப்படிதான்.
அம்மம்மா.
இது எங்க பாரு.